Hi everyone, welcome to DT kitchen. இன்னைக்கு Onam Sadya Special adapradhaman எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அடை பாயாசம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு அடையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் பகுதி அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அடை பாயாசம் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி அடை எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருந்த அடையை சேர்த்து நல்லா வேக வச்சுக்குங்க. அடை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு ஜல்லடையில் வடிகட்டிக்கலாம். இதுலேயே 2 டைம் நார்மல் வாட்டரையும் சேர்த்து வடிகட்டி எடுத்து வச்சுக்குங்க. அடை பாயாசம் செய்யறதுக்கு இப்போ அடையை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கப் அரிசி அடைக்கு 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்குங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கப்புறம் வடித்து எடுத்துக்கலாம். உருளியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நெய் உருகி வந்ததையும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருந்த அடையை சேர்த்துக்கலாம். நெய்யில் அடையை சேர்த்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்து வச்சிருந்த வெள்ளைக்கரைசலை சேர்த்துக்கலாம். சேர்த்த வெல்லமும் அடையும் ஒன்று சேர்ந்து கொதிச்சு நல்லா திக்காய் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குங்க. சேர்த்த அடையும் வெல்லமும் நல்லா வெந்து திக்காக இருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டாம் தேங்காய் பால் 3 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெண்டாம் தேங்காய் பால் சேர்த்து திக்காய் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்குங்க. பாருங்க, ரெண்டாம் தேங்காய் பால் சேர்த்து இந்த மாதிரி நல்லா திக்காய் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒன்னாம் தேங்காய் பால் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
ஒன்றாம் தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் வறுத்து அரைச்ச ஜீரக பொடி 1/4 டேபிள் ஸ்பூன், சுக்கு பொடி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். பாயாசத்துக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் துண்டுகளை நெய்யில் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி பாயாசத்தில் சேர்த்துக்குங்க. இப்போது நெய்யில் வறுத்து வச்சுருந்த தேங்காய் துண்டுகளையும் பாயாசத்தில் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அருமையான Onam Sadya Special adapradhaman தயாராகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.